காணொலியின் வழியாக, வீடியோவின் வழியாக நமது ஜோதிட பதிவுகளை கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும், நமது வெப்சைட் வலைதளத்தின் வழியாக எழுத்துப்பூர்வமான ஜோதிட பதிவுகளை படித்து வரக்கூடிய அன்பர்களுக்கும், நேரிலேயோ தொலைபேசியிலேயோ இன்ன பிற வழிகளிலேயோ எம்மிடம் தங்களுக்கான ஜாதக பலன்களை பெற்றுக்கொண்ட அன்பர்களுக்கும் என அனைவருக்கும் முதலில் நன்றியும் வணக்கத்தையும் கூறிக்கொள்கிறேன். சந்திரனோடு மற்ற கிரகங்கள் சேர்வதனால் ஏற்படக்கூடிய பொதுவான பலன்களை தொடர் வரிசையாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் சந்திரனோடு புதன் கிரகம் ஒரு ஒரு ராசி சக்கரத்தில் சேரக்கூடிய வாய்ப்பு உண்டாகும் போது ஏற்படக்கூடிய பொதுவான பலன்களை இந்த ஜோதிட பதிவில் பார்க்க இருக்கிறோம். பொதுவான பலன்களை செல்வதற்கு முன் ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருப்பது, சந்திர பகவானுக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல் வளர்பிறை தேய்பிறை சுபச்சந்திரன் சுபச்சந்திரன் என்ற நிலை மற்றும் தினமும் தேய்ந்து வளரக்கூடிய நிலை உண்டு. அதுபோல் புதன் பகவானுக்கு சூரியனோடு மிக முதல் நெருங்கி இருக்கக்கூடிய கிரகம் என்பதால் ஆர்பிட் எசன்ட்ரிசிட்டி என்ற தாக்கம் சூரியனை மையப்படுத்தி சுற்றக்கூடிய கிரகங்களில் அதிகமாக புதனுக்குத்தான் உண்டு. இந்த ஆர்பிட் எசன்ட்ரிசிட்டி என்பது சூரியனை மையப்படுத்தி சுற்றக்கூடிய கிரகங்களின் சுற்றுவட்ட பாதையில் சூரியனால் ஏற்படக்கூடிய இழுப்பு மற்றும் விலக்கு உந்தல் விசை. அதனால் புதன் கிரகம் சூரியனுக்கு மிக அருகில் இருப்பதால் புதனுடைய சுற்றுவட்ட பாதை சூரியனுடைய ஈர்ப்பு சக்தியால், விலக்கு சக்தியால் சுற்றுவட்ட பாதை ஒரு சம அளவில் இருக்காது. இந்த ஈர்ப்பு சக்தி என்பதை தான் நவீன அறிவியல் கண்டுபிடித்து இப்போதுதான் நவீன அறி அறிவியல் வானவியல் விலக்கு சக்தி என்ற ஒரு சக்தி இருக்கிறது என்பதை கண்டுபிடித்திருக்கிறது. அதற்கு முன்னே அந்த விலக்கு சக்தியை பற்றி ஒரு அடிப்படை அறிவை நமது வானவியல் அறிஞர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதனால் இந்த விலக்கு சக்தி ஈர்ப்பு சக்தி சுற்றுவட்ட பாதைக்கு விலக்கு சக்தி ஈர்ப்பு சக்தி அது புதன் அதுக்கு அதிகம் என்பதால் புதனுக்கு அடிக்கடி நிலை மாற்றங்கள் ஏற்படும். ஆக இரண்டு கிரகங்கள் சந்திரனும் புதனும் அடிக்கடி நிலை மாற்றங்கள் பெறக்கூடிய கிரகங்களாக இருப்பதால் இந்த கிரகங்கள் சேரும்போது இது போன்ற பல ஜோதிட விதிகளை அப்ளை, அதாவது பொருத்தி பார்த்து தான் ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தில் தனிப்பட்ட பலன்களை நாம் எடுக்க முடியும். இருந்தாலும் சந்திரனோடு புதன் கிரகம் சேரும்போது ஒருவருடைய ஜாதகத்தில் ராசி சக்கரத்தில் சேரும்போது ஏற்படக்கூடிய பொதுவான பலன்களை அடிப்படையாக உதவி உதவியாக இருக்கும் என்ற வகையில் பொதுவான பலன்களை மட்டும் இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். சந்திரனும் புதனும் நல்ல நிலையில் சேர்ந்திருக்கும் போது மனபலமும் புத்தி பலமும் அதிகம் பெற்றவர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகிறது. அது மட்டுமல்லாமல் நிறைய யோசிக்கக்கூடியவர்களாகவும் அந்த யோசிக்கக்கூடிய விஷயங்களை செயல்படுத்துவதில் ஒரு ஆர்வமும் துடிப்பும் உள்ளவர்களாகவும், பேச்சு திறமை, அது முக்கியமாக தன்னை பற்றிய ஒரு அபிப்பிராயம் நிறைய பெற்றிருப்பார்கள். இதே சந்திரனோடு புதன் ஒரு சுமாரான நிலையில் சேரும்போது ஒரு விஷயத்தை செய்ய சில தடுமாற்றங்கள் அவருக்கு உண்டாகும். நிறைய விஷய ஞானம் இருக்கும், இருந்தாலும் அந்த விஷயத்தை செய்து காட்டுவதில் சில தடுமாற்றம் அவருக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வித்தையில் தேர்ச்சி அடைந்து வாதம் செய்யும் திறமைசாலியாக இந்த சந்திரன் புதன் சேரக்கூடிய நபர் அடிப்படையாக பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நல்ல நயமான பேச்சு திறமை உடையவராகவும், அதே போல விவசாயம் விவசாயம் சார்ந்த தொழில்களில் ஒரு ஈடுபாடு கொண்ட நபராகவும் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகிறது. புதன் நல்ல விதமாக இருக்கும்போது மாமன் உறவுகளில் ஒரு சுமூகமும் ஒரு உதவியும் ஏற்படும். சந்திரனும் புதனும் ஒரு நல்ல நிலையில் சேரும்போது கவிதை, காவியம், இலக்கியம், முக்கியமாக எழுத்துப்பூர்வமான விஷயங்கள் புனைவதில் ஒரு ஆர்வம் உண்டாகும். மிக நல்ல நிலையில் இருக்கும்போது கற்றோர் சபைகளில் அதுக்கு மதிப்பும் உண்டாகும். அதே போல சந்திரனும் புதனும் சேரும்போது நிறுவன திட்டங்களை பிறருக்கு எடுத்துச் சொல்வதில் ஒரு திறமை பெற்ற உபதேசம் செய்வதிலும் ஆராய்ச்சிகளில் ஆர்வம் பெற்றவராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. நகைச்சுவை உணர்வு இயல்பாகவே புதனுக்கு உள்ள குணங்களில் நகைச்சுவை உணர்வும் உண்டு. அதனால் அது சந்திரனோடு சேரும்போது அதுவும் சேரும்போது ஒரு சுவையான ஒரு நகைச்சுவையான உணர்வோடு விஷயங்களை பரிமாறிக்கொள்ளுதல், நல்ல ஒரு சுவையுள்ள உணவு பதார்த்தங்களை விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணர்வு, ஒரு சில விஷயங்களை நடப்பதற்கு முன்பே தனது முன் யோசனையினால் அறிந்து கொள்ளக்கூடிய, ஓரளவேனும் அறிந்து கொள்ளக்கூடிய திறமை அவரிடம் இருக்கும். இதே போல நல்ல ஞாபக சக்தியையும் இந்த சந்திர புதன் சேர்க்கை ஒருவருக்கு கொண்டு வரும். இரண்டு கிரகங்களும் ஒரு சுமாரான நிலையில் இருந்தால் இப்போ நான் மேலே சொன்ன பலன்கள் எல்லாம் ஓரளவுக்கு அவருக்கு கிடைக்கும். நல்ல நிலையில் இருக்கும்போது அது நல்ல சிறப்பான வகையில் அமைந்திருக்கும். ஜோதிட ரீதியாக புதனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு வகையில் பகையும் ஒரு வகையில் நட்பும் கலந்த ஒரு சமநிலை பெற்ற ஒரு நிலை பெற்றதாக இருக்கிறது. அதனால் ஜோதிட கதைகளில் சொல்லப்படுவதை போல் புதன் சந்திரனின் மகன் என்றும், சந்திரனின் மகன் என்ற காரணத்தால் புதன் தன்னுடைய பிறப்பின் வகையில் சில தோஷங்களை அடைந்த காரணத்தால் அதனால் புதனுக்கு சந்திரன் மேல் சில கோபங்கள் உண்டு என்று ஜோதிட கதைகள் கூறும். நான் மிக எளிமையாக அதை சொல்லியிருக்கிறேன், அந்த கதைகளுக்குள்ள போகாம. இப்ப சந்திரன் மேல புதனுக்கு சில கோபம் உண்டு. அந்த காரணத்தினால் சந்திரன் புதன் இடையே ஒரு கிரகதோஷங்களோடு சேரும்போது, அப்படி சேர்ந்திருந்து ஒருவருடைய ஜாதகம் அமைந்திருக்குமானால் அது இந்த நபரை வந்து எதையோ ஒன்றை பறிகொடுத்து விட்டதை போல எப்போதும் இருக்கக்கூடிய ஒரு நிலையோ அல்லது அது போல மனோபாவனைக்கோ அது தள்ளிவிடும். சந்தேக புத்த புத்தி உண்டாவது, தேவையில்லாத குழப்பங்களுக்குள் செல்வது, ஒரு தரக்குறைவான எண்ணங்களை அவருக்குள்ளே எழுவது, ஒரு அர்த்தத்தோடு வாதம் புரியாமல் ஒரு முக்கியத்துவம் இல்லாத வாதம் விவாதங்கள் புரிவது, தன்மை இல்லாத வாதம். அதே போல் உடம்பு என்று எடுத்துக்கொள்ளும் போது சற்று நரம்பு கோளாறுகள், ஞாபக மறதி இது போன்ற விஷயங்கள் எல்லாம் கொண்டு வரக்கூடிய பாதிப்பு உண்டு. நான் மேலே சொன்னது போல் இவங்க இரண்டு பேருமே கிரகதோஷத்தோடு சேர்ந்திருக்கும் போது இது போன்ற பலன்கள் உண்டாகும். வாழ்க்கை சூழல் அடிக்கடி மாற்றம் காணும், ஆஹ் விரக்தித்தன்மை உண்டாவதற்கான சூழல்களை உண்டு பண்ணும். இயல்பாக அது காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த குழப்பத்தினால் தோல்விகள் உண்டாக வாய்ப்புகளை கொண்டு வரும். மற்ற சுப கிரகங்களும் பார்க்கவில்லை என்றால் தன்னுடைய சுய ஒழுக்கத்தில் அவருக்கு கடினமான ஒரு ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் தளர்வு உண்டாக வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இதனால கல்வி பயிலும் போது அதுக்கு தடைகள் உண்டு பண்ணவும் வாய்ப்புகள் உண்டு. சந்திரன் புதன் சேர்வதை வேத ஜோதிடத்தில் மத்தளம் என்று வர்ணிக்கிறார்கள். மத்தளம் என்பது இரண்டு பக்கமும் தாளம் தட்டி இசை கொடுக்கக்கூடிய ஒரு வாத்திய கருவி. அதில் இரண்டு பக்கமும் இரண்டு விதமான யோசனைகள் உருவாகும் என்ற அர்த்தம். இரண்டு விதமான பக்கத்திலும் தட்டப்படும் என்ற அர்த்தம். இந்த பக்கமும் போவாங்க, அந்த பக்கம் தட்டப்படும், இரண்டு பக்கம் தட்டி கொண்டே இருக்கக்கூடிய நிலை. இருதலை கொல்லி எறும்பு இது போன்ற நிலைகளை கொண்டு வரக்கூடிய தன்மையை சந்திரன் புதன் சேர்க்கை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. நான் ஏற்கனவே சொன்னது போல் சந்திரன் புதன் சேர்க்கையை இந்த நான் சொன்ன அடிப்படை பலன்களோ பொதுவான பலன்களோ அதில் நல்ல விதமான பலன்களை அன்பர்கள் அப்படியே எடுத்துக்கொள்ளலாம். பாதகமான பலன்கள் இதில் சொல்லியிருக்கும் போது அதில் வந்து ஜோதிட விதிகளை ஆய்வு செய்துதான் அதுக்கு முடிவு வர வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னது போல் தனித்தனி அடிக்கடி மாறக்கூடிய நிலை பெற்ற இரண்டு கிரகங்கள். அதனால் பலன்களும் தனித்தனியாக சிறப்பு தன்மையை அடையும். அதனால் அதை ஜாதகத்தில் ஆய்வு செய்துதான் முடிவுக்கு வர வேண்டும். இப்போ நான் சொன்ன பொதுவான பலன்களை, நல்ல பலன்களை எடுத்துக்கொள்ளலாம். பாதகமான பலன்களை ஆய்வு செய்து ஜோதிடர்கள் மூலியமாக ஆய்வு செய்து எடுத்துக்கொள்ளலாம். அடிப்படையாக இது உங்களுக்கு இந்த கிரகம் சேர்ந்தால் ஏற்படக்கூடிய தன்மையை தெரிந்து கொள்ள உதவியாக இருக்கும் என்று கருதுகிறேன். நிறைய எழுத வேண்டிய இந்த நிறைய பேச வேண்டிய சப்ஜெக்ட் வந்து இந்த சந்திரன் புதன் சேர சேர்க்கை. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கிறோம். அடுத்த ஒரு பதிவில் சந்திரனோடு மற்ற கிரகம் சேர்ந்தால் ஏற்படக்கூடிய பொதுவான பலாபலன்களை பார்ப்போம். ஒத்துழைப்பு கொடுத்து வந்த அனைத்து அன்பர்களுக்கும், சப்ஸ்கிரைபிங் பண்ணியோ லைக் கொடுத்து ஒத்துழைப்பு கொடுத்து வந்த அனைத்து அன்பர்களுக்கும், என்னுள்ளிருந்து இந்த அறிவாற்றலை பிறப்பித்துக் கொண்டிருக்கும் இறைவனுக்கும் நன்றிகள் கூறி முடிக்கிறேன்.